தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஞானம் ஞானம் அப்படின்னு பேசுகிறோம். இப்போ இத்தனை நம்ம வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட சேர்ந்து நானும் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஞானத்திற்கான பாதை எது? ஞானம் அப்படின்றது புத்தகங்கள் வாசிப்பதன் மூலம் மட்டும் கிடைப்பதில்லை. அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கிறோமா? என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டா, ஞானத்திற்கான பாதை என்ன அப்படின்னு கேட்டா, நல்ல அடக்கம், தூய்மை, பணிவு, மரியாதை, மற்றவர்களை நாம் மதிப்பது, தூய்மையான எண்ணம். தூய்மை அப்படின்னு சொன்னா உள்ளேயும் தூய்மையாக இருக்க வேண்டும், மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும், அகமும் தூய்மையாக இருக்க வேண்டும். யாரையாவது பார்க்கும்பொழுது மனம் மலர, மனம் குளிர உள்ளத்திலிருந்து நம்ம வந்து பேச வேண்டும். பேசும்பொழுது நமக்கு தெரியும், அவங்க பேசும்போதே இது வந்து முகம் மலர்ச்சிக்காக பேசுகிறாங்களா, நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ம எண்ணமும் தூய்மையாக இருக்க வேண்டும், நடத்தையும் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றியுள்ள இடங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நம்ம வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது வீடும் தூய்மையாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதுதான் ஞானத்திற்கான பாதை, இதயத்தின் பாதை அப்படின்னு சொல்கிறோம். முதல் எளிமையாக இருக்கிறோமா, ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிறோமா? இன்னொன்று, நாம் புத்தகத்தினால் படித்த ஞானத்தை பலரிடம் நாம் வந்து பகிர்ந்து கொள்கிறோமா? இது முக்கியமான ஒரு விஷயம். சத்தியமாக பேசுகிறோமா, தர்ம வழியில் நடக்கிறோமா? இது அத்தனையுமே ஞானத்திற்கான பாதை. இது எப்படி கிடைக்கும்? நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லை? தியானத்தினால் ஞானம். தியானம் செய்யும் பொழுது அந்த ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை எல்லோருக்கும் பகிர்வோம். வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வதற்கு. நன்றி.